வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம தோட்டத்தோட அழகான பாப்பி மலர். இந்த பாப்பி மலர் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காய் வைக்கும், அதுக்குள்ளேருந்து பாப்பி சீட் கிடைக்கும். அந்த சீட் வந்து நம்ம பொதுவாக என்னன்னு சொல்லுவோம்னா தமிழில் கசகசான்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ போட்டேன், ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன் இந்த Poppyseeds பற்றி, பாப்பி மலரை பற்றி. அப்பா போட்டதும் போதும் எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஆனால் மக்களே, இதை பற்றி நல்லது தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட நல்ல பயன்பாடை பற்றி தெரிஞ்சிருக்காங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, வந்த கமெண்ட்ஸை படித்ததில்லை. ஓகேங்க, இந்த தாவரம் வளர்க்குறது வந்து லீகலாக லீகல் இல்லையா அப்படின்னு பார்த்தா, நான் யூகேல இருக்கேன். அதுவே நிறைய பேருக்கு தெரியலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. நான் யூகேல இருக்கேன், எங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதனால் நாங்கள் இங்கே லீகலாக க்ரோ பண்ணலாம். பட் இதை வேற ஒரு பர்பஸ்க்கு பயன்படுத்தினா மட்டும்தான் இது வந்து இல்லீகலாக ஆகும். அதை தவிர இதோட பூவோ நான் காயை பறித்து அதுலேருந்து விதை எடுத்து என்னோட சமையலுக்கு பயன்படுத்துறதுனால இது வந்து இல்லீகலாக ஆயிடாது. நான் பார்த்தீங்கன்னா நிறைய கார்டனிங் குரூப்ஸ்லாம் மெம்பராக தான் இருப்பேன். அதே மாதிரி ராயல் ஹார்டிகல்ச்சர் சொசைட்டி RHSன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் நான் ஒரு வந்து மெம்பராக இருக்கேன். அப்போ நம்ம அங்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், இது எங்கே பார்த்தாலும் க்ரோ பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது யூகேலெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம இல்லீகல் பிளான்ட்ஸ்லாம் க்ரோ பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வளர்த்துட்டு அந்த பூவை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த சீடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். காயாக இருக்கும்பொழுது இந்த மாதிரி இருக்கும். அது ஒரு என்ன சொல்கிறது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நம்ம இதை என்ன செய்ய போகிறோம், நல்லா காய வைக்க போகிறோம். காய வச்ச பிறகு நம்ம உடச்சி பார்ப்போம் நமக்கு எவ்வளோ சீட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 1லேருந்து 2 வாரம் அப்படியே நான் விட்டுட்டேன். இன்னைக்கு வந்து நம்ம உடச்சி அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த சவுண்டை கேட்டிங்களா? என்னன்னா சின்ன வயசுல காடுன்னு சொல்ல முடியாது, நம்ம அந்த வயல் பக்கம்லாம் போனோம்னா அங்கே ஒரு செடி இருக்கும், அதில் ஒரு விதை இருக்கும். அதை வந்து கிளுகிளுப்ப மாதிரி இப்படி காதில் அப்படியே பண்ணோன்னா ஒரு அழகான ஒரு ஓசை வரும். அதே மாதிரி இருந்துச்சு. உட்காந்து நான் கொஞ்ச நேரம் அப்படியே தெரப்பட்டிக்காக இருந்துச்சு, கையில் வச்சு அப்படியே கிளுகிளுப்ப மாதிரி ஆட்டிகிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டு பாப்பி சீடு வச்சு கேக் மேக் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து கருப்பு கலர்லேயும் நான் பார்த்துருக்கேன். இங்கே என் ஃப்ரெண்ட் வீட்டில் உள்ளதெல்லாம் கருப்பு கலரில் இருக்கும், அவங்க கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க கசகசா அவிச்சு கொடுப்பாங்க, அதுலேருந்து நீங்கள் எப்படி முளைக்க வைக்க முடியும்னு. எனக்கு தெரியலை, நான் போட்டேன், முளைச்சி வந்துச்சு. நான் பூக்காக தான் ஆக்சுவலாக போட்டது. இங்கே பாருங்க, இப்போ நிறைய இருக்குதுங்க.
Wow.
அதாவது ஒரு சில பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த கேருமே தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே தெளிச்சு விட்டோம்னாவே போதும், காடு மாதிரி மண்டிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பாப்பி சீடெல்லாம் நம்ம தெளிச்சு விட்டாலே போதும், அதுக்கு போய் உரம் போடணும், நல்லா லுக் ஆஃப்டர் பண்ணணும், பூச்சி வரும், அது வரும், இது வரும்னு எதுவுமே கிடையாது. செம்ம சூப்பராக அப்படியே விகோரஸாக க்ரோ ஆகுது. அதே மாதிரி நம்ம செடியை வந்து பிரித்து பிரித்து வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பம்பலாக போகுது. இந்த செடி வந்து ஆனுவல் பிளான்ட் சொல்லுவாங்க. இதே இதில் பெரினியல் பிளான்ட்டும் இருக்குது, அது இன்னொரு வெரைட்டி. இதே மாதிரி இந்த செம்பருத்தியில் எப்படி ஒத்த செம்பருத்தி இருக்கும், அடுக்கு செம்பருத்தி இருக்கும், அந்த மாதிரி சில பாப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இங்கே சிகப்பு ரொம்ப, சிவப்பு ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா அந்த செகண்ட் வேர்ல்டு வாரோட அந்த சிம்பிள் வந்து, வேர்ல்டு வாரோட சிம்பிள் வந்து அந்த ரெட் பாப்பி சீடு வச்சுருப்பாங்க. சாரி, ரெட் பாப்பி மலர் தான் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. நவம்பர் மாதத்தில் எல்லாருமே அதை வந்து வியர் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ரெட் பாப்பி சீட்லேருந்து வேற அது வந்து மற்ற மருந்து எடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஃபேமஸ் கிடையாது. ஆனால் மற்ற மலர்கள்லாம் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்க தான் ஈஸியாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் வந்து வந்து உட்காந்து உட்காந்து உடச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க ரோஜாப்பூ நம்ம பக்கத்தில் ஆரஞ்சு கலர் ரோஜாப்பூ எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து கோல்டு கலர்லாம் பூக்குது, அப்புறம் கொஞ்சம் லைட் ஆரஞ்சு ஷேடும் வருது. இப்போ இதான் நம்ம உடச்சி எடுத்த பாப்பி சீட்ஸு. அது கூட நான் என்ன பண்ணேன்னா நல்லா காய வச்சுட்டு அது கூட பழைய கொஞ்சம் இருந்துச்சு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு, இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்க போகுது. அதனால் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் நெய் சோறுங்கிறது ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. முஸ்லீம் வீட்டில் செம்மையாக இருக்கும். அந்த கல்யாணம் டைமில் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த நோன்பு டைமாக எனக்கு என்னன்னு சரி ஞாபகம் இல்லை. அப்போ ஈவினிங் டைமில் இந்த சாதம் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு வாசனமாக இருக்கும். அப்புறம் இது பன்னீர், அதுதான் இன்றைக்கி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். அந்த ரெசிபிக்கு, அந்த நெய் சோறுக்கு கசகசா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும்னு. ஒரு ஃப்ரெண்டு, அவள் பாகிஸ்தானி ஃப்ரெண்டு, அவளுக்கு இந்த சாதம் கொடுத்தோன்னே அவள் சொல்கிறா, எங்கேருந்து இந்த ஃப்ளேவர் வந்துச்சு, இவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது வாசமாக இருக்குதுன்னு சொன்னா. நான் சொன்னேன் அதுக்கு முக்கியமே அந்த கசகசா தான் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி நான் கேசரி, பன்னீர், நம்ம நெய் சோறு, அப்புறம் சிக்கன், அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்த்துட்டோம். இன்னும் நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது.